ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சேரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1+1 காம்போ ஆஃபரில் 595 ரூபாய்க்கு சேரீ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சேரீ கொடுக்குறாங்க. இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 595க்கு ரெண்டு சேரீ. இதில் மால்குடி கிரேப் சேரீயும் இருக்குது. உங்களுக்கு சிஃபான் சேரீயில் நல்லா ஜரி பார்டர் வச்சு அழகழகாக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் டிசைன் அழகாக இருக்குது. இது எல்லாமே 1+1 காம்போ ஆஃபரு. அதில் இந்த ரெட்டு வித் க்ரீன் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே நல்லா அழகாக இருக்குது. இந்த சேரீயில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைனு, இது வந்து முந்தி டிசைனு. அதில் நல்ல ஒரு ஆரஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காப்பர் ஜரி பார்டர் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா 595, 695 ரெண்டு ரேட்லேயும் உள்ள சேரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கலந்தான் இருக்குது. இந்த சேரீ நல்லா க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா மல்டி கலரில் சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இது ப்ரௌன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா டிசைனு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் தான் ரெண்டு இடத்துலையும் கொடுத்துருந்தாங்க. அதே இந்த blue with orange chiffon saree நல்லா அழகாக இருக்குது. 1+1 காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறையா இருந்தாங்க அந்த சிஃபான் சேரீ கலெக்ஷனில் இருக்கிற இடத்துல. இதெல்லாம் கிரேப் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. ப்ரௌன் கலர் மல்டி கலர் design நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்குது. இதில் வந்து நல்லா லாங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. கோல்டு ஜரி, காப்பர் ஜரி, உங்களுக்கு சில்வர் ஜரி எல்லா சேரீலையுமே கலந்து கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீல வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ சிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வந்திருக்கு. அதே இந்த ஒரு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூவில் உங்களுக்கு டிசைன் நல்லா அழகாக மைல்டாக கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் வித் க்ரீன் நல்லா அழகாக இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன்லாம் எல்லா சேரீக்குமே நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது க்ரீன்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். இது வந்து சிஃபான் பிராசஸ் சேரீ, ப்ரௌன் கலரில் ஆரஞ்சு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சிஃபான் பிராசெல்லாம் உங்களுக்கு கலந்து அந்த செக்ஷனில் இருக்குது. ப்ளூ வித் மஸ்டர்ட் கலர் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. டெய்லி வேர்க்கும் ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் இந்த சேரீ நல்லா அழகாக வேர் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. சேரீ எல்லாமே நல்லா லைட் வெயிட்டாக கொடுத்துருக்காங்க.